ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது ஏழாவது அத்தியாயத்தில் நான்காவது ஸ்லோகம். பூமிராபோ நலோ வாயுஹ கம் மனோ புத்திரேவ ச அகங்கார இதீயம் மே பின்னா பிரகிருதி ரஷ்டதாः. பூமிராபோ நலோ வாயுஹ கம் மனோ புத்திரேவ ச அகங்கார இதீயம் மே பின்னா பிரகிருதிஹ அஷ்டதாः. பின்னா பிரகிருதிரஷ்டதாः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? பூமி, ஆபஹா அப்படின்னா ஜலம், அனலஹா அப்படின்னா தீ, வாயு காற்று, கம் அப்படின்னா ஆகாசம், மனம், புத்தி, ஏவச்ச அவ்வாறே அகங்காரஹா இதி என்று இந்த எட் அஷ்டதா எட்டு விதமாக பிரிந்தது என்னுடைய இயம் பிரகிருதி அப்படின்னு சொல்கிறார். இந்த இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் தன்கிட்டேந்து தான் இந்த பிரகிருதி எப்படியெல்லாம் பிரிஞ்சு இருக்குது, எந்த விதத்தில் சுவாமி தன்னை பிரிச்சிருக்கார், அதாவது சுவாமிகிட்டேருந்து இதுதான் பிரிஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லும் பொழுது தங்கிட்டேந்து தான் இதெல்லாம் பிரிஞ்சுது, தனித்தனியாக ஆக்கினது அப்படின்னு சொல்லச்சே தான் எட்டு விதமான விஷயங்கள் என்ன? இந்த பூமி, ஆகாசம், நீர், அனலகா அப்படின்னா தீ, அப்புறம் காற்று, மனம், புத்தி, ஏவகா அதை அதை போலவே அகங்காரகா அகங்காரம் இதி என்று அஷ்டதா எட்டு விதமாக பின்னாக பிரிந்தது, தனித்தனியாக ஆகியது என்னிடமிருந்தே இயம் பிரகிருதிகி. இந்த பிரகிருதி இருக்கே, பிரகிருதி சம்பந்தம் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த பிரகிருதின்றது வந்து பெருமாளுக்குள்ள அடக்கம். அந்த பிரகிருதியில் என்னெல்லாம் இருக்குது? அஞ்சு பஞ்ச தன்மாத்திரங்கள், பஞ்சேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் சொல்ல போகிறோம். இனிமே தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதை பற்றி இப்போ மறுபடியும் சொல்கிறார் பெருமாள். நம்ம வந்து முன்னாடி ஒரு தடவை பார்த்துருக்கமே தவிர இந்த மூணாவது அத்தியாயத்தில் தான் அதை நிறைய சொல்லிட்டார். இப்போ நம்ம ஏழாவது அத்தியாயத்தில் இதை சொல்கிறார். அதாவது மூல பிரகிருதி அப்படிங்கிறது அவித்யை, மாயை அல்லது அவ்யக்தத்தை நின்று அகங்காரம் தோன்றுவதால் விஷம் விஷம் கலந்த அன்னத்தை விஷம் என்றவாறு. அன்னத்தில் வந்து ஏதோ சுச்சி இருக்குல்ல, அது அசுச்சியாக இருக்குன்னு சொன்னால் அது அசுச்சியான பதார்த்தம், அது வந்து என்ன பருகுவதற்கோ உட்கொள்வதற்கோ தகுதியானது அன்று. அது எப்படி நல்ல சாமான் தான், அதுக்குள்ளே சுத்தம் குறைஞ்சி போச்சுன்னா அதை சாப்பிட்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி அன்னத்தில் விஷம் கலந்துட்டா அதில் என்ன பண்ண முடியாது. அகங்காரம் என்பது இப்போ என்ன, தன்மாத்திரம், மண், பானை, குடம் அதெல்லாம் சேர்ந்தது தான், அதில் வந்து சுச்சி இல்லை அப்படின்னா அதுபோலவே அது அவ்வியக்தமே. அதுபோல் இங்கு அகங்காரம் எனப்பட்டது. அகங்காரத்துலேயும் இதெல்லாம் கலந்துருக்கிறதுனால அந்த அகங்காரமே பின்னர் புத்தியாகவும் மனதாகவும் பரிணமிக்கும். எதிலின்று ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொன்றாகவும் என்ன, ஆகாசம், வாயு, தேயு, அக்னி, அப்புனா ஜலம், பிருத்திவினா மண், இவற்றின் சிருஷ்டி என்ன, எல்லா பிரவிற்த்திக்கும் அகங்காரமே முதற் காரணம். அகங்காரம் என்பதே அடிப்படை. அதில் தான் இப்படி தைத்திரிய உபனிஷத் கூட இப்படி தான் சொல்கிறது. எப்படின்னா இங்கே கூறப்பட்ட மண் என்பது முதலிய பிர பஞ்சபூதங்கள் சூக்ஷ்ம தன்மாத்திரையை குறிப்பன. ஸ்தூல ஜனமான ப சாமான இல்லை, ஸ்தூலமான இல்லை, சூக்ஷ்மமானது மண். மண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த அதனோட உற்பத்தி திறன். அதுபோல் இந்த மண்ணுன்றது வந்து அடிப்படையில் இத்தனைக்கும் தேவை என்ன, மண்ணு தான் அப்படி சொல்கிறோம்ல. அதுபோல் அந்த மண்ணுன்றது முதலிய மண் முதலிய பஞ்சபூதங்கள் சூக்ஷ்மமான தன்மாத்திரைகளை குறிப்பவனாகும், ஸ்தூலமான பொருள்களை அன்று. அதாவது அந்த கரணம்ன்றது என்ன, அந்த கரணம்ன்றது என்ன, உள்ளுக்குள்ளே இருக்கிறது. அதுபோல் மனது, புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நான்கையும் அந்த கரணம் என்பர். ஆனால் மனதின் ஸ்தானம் கழுத்து, அதன் வேலை என்ன பண்ணுதான், மனதின் வே என்னது, மனது எங்கே இருக்குது, கழுத்துங்கழ இருக்குது அப்படின்னு வைங்க. அதனுடைய வேலை சந்தேகித்தல். புத்தியின் ஸ்தானம் முகம், வேலை அது என்ன பண்ணும், வேலை நிச்சயமாக செய்ய வேண்டும். அகங்காரத்தின் ஸ்தானம் ஹிருதயம், அதனுடைய வேலை அபிமானம். சித்தம் புத்தியினுடனும் அகங்காரம் மனத்துடனுமே சேரும். சித்தம் எத்தோடு நம்மளோட சித்தம் எப்படி இருக்கும், புத்தியோடு சேர்ந்து சிறப்பாக யோசிக்கும், சிந்தனை திறனை வளர்க்கும், எல்லாம் பண்ணுமா இருக்கும். ஆனால் அகங்காரம் என்ன பண்ணும், மனசோட சேர்ந்துட்டு அதுக்கு உண்டான வேலையை அது செய்யும். அகங்காரம் என்ன பண்ணும், இந்த நான்கு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த அகங்காரம் நான்கும் அந்த கரணம். அந்த கழுத்தில் இருக்கிற மனசு இருக்கே அது என்ன பண்ணும், எல்லாத்தையும் யோ சந்தேகப்படும். புத்தி என்ன பண்ணும், முகத்தில் இருக்கும். அது என்ன பண்ணும், நிச்சயமாக ஒரு வேலையை தீர்மானம் பண்ணி செய்யணும்னு இருக்கும். ஆத்மனா ஆத்ம விவேகம் அப்படின்னு சொன்னால் அது இது போல் இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை பற்றி நம்ம வரப்போகிற ஸ்லோகத்துலேயும் ஒரு ஒரு தடவையாக ஒன்று ஒன்றா சொல்லி பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் இது வரைக்கும் சொல்கிறார், இன்னும் என்ன விவரமாக அடுத்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.